கோயம்பேடு மார்க்கெட்டு கூட்டம் இல்ல கேரட்டு. கோயம்பேடு மார்க்கெட்டு கூட்டம் இல்ல கேரட்டு. குயிலான்னு பார்க்க முடியும் அழகா பார்க்க முடியும். மக்கள் ராட்டணும் குதிரை ஏறி ஓட்டணும். மக்கள் ராட்டணும் குதிரை ஏறி ஓட்டணும். ஓட்டு பாரு சவாரி திருத்தணி போகுறாரு. ஓட்டு பாரு சவாரி.
வந்தாமா? டேய், போனமா? வந்தியா? யாரு போவ? ஒரு போன்
ஐயோ, என்னடி காலைல வீட்டுல துணி துவைக்க மறந்துட்டியா? இங்க வந்து தோசிங்கிறா.
டேய், என்னடா காலதாமதம்?
ஏய், உங்க நாலு பேரை உள்ள தள்ளி குமுறு வண்டி.
ஏய், உள்ள கும்பிடாதடா.
அம்மா
ஏய், உள்ள தலை கும்பிடாத, வெளியே தலை கும்பிடல பாப்பாங்க.
அம்மா, தவறா நினைக்காத, உள்ள அன்போட குமுறன்னு சொன்ன.
அப்படியா?
ஆமா.
தெளிவா பேச வேண்டும்.
ஓஹோ, பட்டபடியா.
அப்படின்னா பாட்டபடியா விழும் விழும்.
நான் யாரு தெரியுதாம்மா?
யாரு?
நான் யாரு?
இந்த நாட்டு காவல்கார பையன்டா.
என்னது?
டேய், இந்த நாட்டு காவல்கார பையன்டா.
இந்நாட்டு காவல்கார பையன் இல்லாம தூரம் வந்துக்கிறியா?
ஆஹா.
உன்னை எவனா வச்சு என்ன பண்ணு?
டேய் டேய், என்னடா?
அம்மா, தவறா நினைக்காத, உன் மேல கை வச்சா என்ன பண்ணுவேன்னு கேட்டேன்.
ஆ, அப்படியா? தட்டி விட்டு போவேண்டா.
கை வச்சு தட்டி விட்டு போவேன்.
ஆமா.
ஆமா, உன்னை கூட்டு போய் போட்டா நாடி பண்ணுவேன்.
ஆ.
ஐயோ அப்பா, நான் போறேன்.
டேய் டேய், என்னடா போட்டா?
ஐயோ ஐயோ, அம்மா வழியில சொன்னம்மா, வழியில.
என்னடா வழியில சொன்னியா?
ஆமா.
ஆஹா.
ஏ என்னடி சும்மா ஆடுறீங்க? 1000 1000 நாள் ஆம்பளடி.
டேய், நீ 1000 ஆம்பளைனா டேய், நாங்க 1001 பொம்பளைடா.
ஓய், 1000 வர ஆம்பளைன்னா 1000 வேலை செய்வேன்.
பொம்பளைடா. ஆஹா.
என்னால என்ன வேலை செய்ய முடியும்?
கேடு கெட்ட ஒரு ஆம்பளை, மானங்கெட்ட பையா, ஆம்பளை நீ 1000 வேலை செய்யற.
ஓய், நானு. ஓஹோ, யாரு?
நாங்க யாரு? நாங்க பெண்கள்.
பெண்கள்.
1001 வேலை செய்வோம்டா.
1000 அப்படி என்ன வேலை நீ செய்வ?
ஒரு வேலை செய்வோம். ஏண்டா இங்க பாத்தியா, நீ செய்யற அனைத்தையும் நாங்க செய்வோம்.
ஓஹோ,
நீ சைக்கிள் நாங்க சைக்கிள் ஓட்டுவோம், நீ கார் நாங்க கார் ஓட்டுவோம், நீ வேணும் நாங்க வேன் ஓட்டுவோம், நீ பஸ் நாங்க பஸ் ஓட்டுவோம்.
அனைத்து வேலையும். ஓஹோ, கார் ஓட்டுவேன், ஓட்டுறேன். ஓஹோ, அது மட்டும் இல்ல, பைக்கு.
டேய், அது மட்டும் கிடையாது, நீ பைக் நாங்க பைக் ஓட்டுவோம்டா. ஆமா, இப்பெல்லாம் டேய், இப்பெல்லாம் நாங்க நினைச்சா டேய் நாங்க ஸ்கூட்டியே ஓட்டுண்டா.
நீங்க பைக் ஓட்ட ஆரம்பிச்சுதான் ஆக்சிடென்ட் ஆகும். ஆ, அந்த ஸ்கூட்டி ஓட்டுதான் ஆக்சிடென்ட் நிறைய நடக்கும்.
டேய், எங்க ஆகுது? மேல பத்தி ஆகாயம், அந்த ஆகாயத்துல ஒரு விமானத்தை நாங்க ஓட்டுவோம்டா.
பார்த்தேன் விமானத்தை ஓட்ட. ஏம்மா நீ நினைச்சா சைக்கிள் ஓட்டு, ஆட்டோ ஓட்டு, கார் ஓட்டு, பஸ் ஓட்டு, லாரி ஓட்டுவ, ஆகாயத்துல பறக்கிற பிளைட்டே ஓட்டுவேன்.
ஆமா, ஆஹா, எல்லாத்தையும் ஓட்டுவோம்டா நாங்க.
இப்போ உங்களை ஓட்டுறது யாரு?
டேய்,
ஏம்மா தவறா நினைக்காத.
வேறு
ஆட்டோ முடிஞ்சது காலைல உங்களை பஸ் ஏற்றி அனுப்புறது யாரு?
யாரு?
நான் தானே.
டேய் மானங்கட்ட பையா, டேய் இறந்த பையா, டேய் எச்ச குடிய, டேய் வாங்கி கொடுத்த பையா, டேய் கூடி கொடுத்த பையா, டேய் ஓரம் போடா அப்பால.
நானு. ஐயோ, நானா? அடப்பாவி, நானா? எப்படியா
டேய், எப்ப ஆட்ட முடியும்?
முடியும்?
எப்ப வேலை பீச்சுக்கு போற மூதேவி பையன் நீ? நீ நாடா, நீ நாடா வந்து எங்களை ஏத்தி விட்டுருவ.
நானாமா? பாத்தியா? சரி, 1000 பேசலாம். நீ இந்த ஆம்பளை இல்லாம உன்னால குழந்தை பேத்து காட்ட முடியுமா?
டேய் டேய் மானங்கட்ட பையா, ஓரமா போடா. இது என்ன காலம்?
வரமாவா?
Don't touch மீடா.
என்ன காலம்? ஓஹோ, இங்கிலீஷ்.
டேய், இது என்ன காலம்?
என்ன காலம்?
இது கம்ப்யூட்டர் காலம்டா.
ஓ, இது கம்ப்யூட்டர் காலம். ஓ, இல்லாம எப்படி எப்படி பொடி பையன் நானா?
டேய், நாங்க ஆண்கள் துணை இல்லாம குழந்தை பத்தி காட்டுவோம்டா. ஏண்டா பொடி பையா, டேய் சுண்டைக்கா பையா, டேய் எச்சக்குடி, இங்க பாத்தியடா, இது என்ன காலம்?
ஐயோ, பாத்துட்டேன். என்ன காலம்?
கம்ப்யூட்டர் காலம்.
கம்ப்யூட்டர்
அந்த கால கலியுகம், இப்ப இருந்து கம்ப்யூட்டர் காலம்.
ஆ, அப்படியா?
ஒரே ஒரு ஊசி இருந்தா போதும்டா, ஒரு குழந்தைன்னு நாங்க ஒரு டக்கு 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 பெற்று காட்டுவோம்டா.
ஐயோ, அப்படியாம்மா?
ஆமாண்டா.
ஏம்மா, எங்க கிட்ட ஒரு ஊசி குத்தா நாங்களும் 100 மூட்டை சும்மா தக்கு தக்கு தக்குன்னு தைச்சு போடுவோம்.
நாத்த டேய், நீங்க என்ன மட்டும் தெரியுமா?
ஆ,
இந்த நெல்லு மூட்டையும் கலக்கா மூட்டையும் வெங்காயம் மூட்டையும் தேய்ப்பீங்களா நீங்களா?
இவ்வளவு தூரம் பேசுறடி, பாத்தியா இல்லையா? அந்த ஊசிக்கு மருந்து கொடுக்கறதால நாங்க தான்.
யாரு நீங்களா? மறந்துக்க முதல்ல.
சரி ஒரு இருக்குதா?
டேய் மறந்துக்கடா.
சரி ஒரு இது ஊசி போட்டு குழந்தை பார்த்துக்கிறேன்.
இல்ல பெத்துக்கணே ஆயிடுச்சு.
அதுக்கு 5 வயசு ஆயிடுச்சு. அதை கூட்டு போய் நீ ஸ்கூல்ல சேர்க்கிற.
சேர்க்கிறேன்.
உங்க அப்பா பேர் என்னன்னு கேட்டா ஊசி நான் சொல்லுவேன்.
ஏண்டா ஏண்டா ஊசி பேர் வைக்கிறோம்?
வேற என்ன சொல்லுவான்?
10 மாசம் சுமக்கிறோம், சீராக்கி பாராட்டி வளர்க்கிறோம்.
ஐயோ, வளர்க்குறேன், அதெல்லாம் செல்லுபடி ஆகாது.
இந்த அம்மாவோட இன்சூரன்ஸ் போட்டு போண்டா. ஏண்டா டேய், இப்போ சொல்றேன், பெண்கள் தான் ஒத்துனாங்க, ஆண்கள் எப்போதும் நீங்க கீழே தாண்டா.
எனக்கு மாமலை பேர் தான் ஒத்தி பாரு. ஏம்மா இப்போ பெண்கள் தான், நாங்க கீழே தானா?
டேய், எப்போதும் கீழே தாண்டா.
சரிம்மா.
ஆஹா,
ஆனா பெண்ண நமக்குள்ள சண்டை வந்துச்சு, போட்டி வந்துச்சு.
போட்டி வந்துச்சு.
ஆமா, நம் ஆ அல்வா சாப்பிட்ற மாதிரி.
எனக்கு போட்டினா அல்வா சாப்பிடுற மாதிரியா? ஆமாண்டா.
ஏம்மா, இங்க நம்ம ஒரு எலெக்ஷன் வச்சுப்போம்.
எலெக்ஷனா?
ஆமா ஆமா ஆமா.
எலெக்ஷன்னா சின்னதா இருக்கணும் இல்லையா? டேய், சொல்லுங்க சின்னத்தை.
டேய், என்னோட சின்ன என்ன தெரியுமா?
ஓய், என்ன சின்னம்மா?
டேய், என்னோட சின்ன தாண்டா ஊசி.
எங்க சின்னம்மா நூலு.
போடா.
ஓய், என்ன சின்னம்மா?
அம்மா சின்ன என்ன தெரியுமாடா? அம்மா சின்ன பூட்டு.
பாத்தியம்மா, உலகத்துல எவ்வளவு பெரிய பூட்டா இருந்தாலும் இத்தனூண்டு சாவி தான் சும்மா சலாக்குன்னு தரக்கும். நம்ம சாவி சின்னம்.
ஏண்டா டேய், என்னோட சின்ன என்ன தெரியுமாடா?
ஓய், என்ன சின்னம்மா?
சொல்லவாடா?
சொல்லுமா.
என்னோட சின்னதாண்டா அடுப்பு.
எங்க சின்னம்மா விறகு.
ஏண்டா உன் விறகு எரியுமாடா?
ஆமா, இப்ப மழை பெஞ்சிட்டு இருக்குது, லைட்டா வந்து தான் முடுக்குது.
ஆமா, மழை வந்துச்சு, அதான் கேட்டேன் உன்கிட்ட.
நாத்தாரிக்காவா?
காலையில.
டேய், இங்க பாத்தியா?
ஓய், பார்த்தனே.
அம்மா சின்ன, அம்மா சின்ன, அம்மா சின்னண்டா உரலு.
அம்மா சின்ன என்னம்மா? எங்க சின்னம்மா உலக்க.
டேய், எனக்கு இங்க உலக்க மூதேவி மூஞ்சி.
ஏம்மா பாத்தியா, சின்ன அறிவிச்சிட்டோம். உங்க ஓட்டை நீங்க கேளுங்க.
போனா போட்டோம், சின்ன பையனா இருக்க, நீயே கேளுடா.
போனா போட்டோம். நானா நானா ஏம்மா பாத்தியா, உலகத்துல பெண்களுக்கு முதல் உரிமைன்னு சொல்லிக்கிறாங்க.
ஏய், என்னடா கிட்ட வர? அப்படியா?
அதனால உங்க ஓட்டை நீங்க கேளுங்க, பாப்போம்.
ஆஹா.
ஓ, பார்த்தேன் பார்த்தேன்.
டேய், இங்க பாருடா, தாய் குலத்தை வண்ண வண்ணமா வண்ண வண்ணமா வண்ண வண்ணமா வந்துனே இருக்கிறாங்க.
ஆமா ஆமா, வந்து கேக்குறாங்க.
எவ்வளவு அமர்ந்திருக்காங்க பாத்தியாடா?
ஆமா, பாக்குறேன்.
இன்னைக்கு நாங்க தான் ஜெயிக்க போறோம், ஓட்டு போட போறோம்.
ஆஹா,
டேய், நாங்க ஜெயிக்க போறோம், நீ தோக்க தான் போற.
ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாமா? தாய் என்ன பேசுறாங்க இவங்க? தாய் குலமே.